ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். தங்க ஹாய் சொல்லுங்கள். ஹாய். இன்னைக்கு ஆதிக்குட்டி தான் முதலே எந்திரிச்சிட்டாங்க. ஆதி எந்திரிச்சதுக்கப்புறம் தான் நான் எந்திரிச்சேன். பாருங்க, இப்போ என்ன வேலை நடந்துட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறுகீரை வந்து சமைக்க போகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டே அதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வச்சிட்டேன் ஆதிக்குட்டி தூங்குனனால. அப்புறம் வேறு அரிஞ்சு வைக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டே இருந்தாங்க. ஓய், ஆதிக்குட்டிக்கு வேறு சளி பிடிச்சிருச்சுங்க. நேற்று தான் நைட்டு எண்ணெய் காய்ச்சி நெஞ்சுக்கு தலைக்கெல்லாம் தடவி விட்டாங்காட்டின்னு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. என்னம்மா பாருங்க, எங்கே உட்காந்தாச்சுன்னு தர. கீரை அரிஞ்சு சுத்தம் பண்ணி வச்சங்காட்டி அதில் உனக்கு ஒரு விளையாட்டு, நீ எடுத்து என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டே அரிஞ்சு எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். தங்கம் வெங்காயம் இப்போ தான் எந்திரிச்சு தொளிச்சேன். இவர் அடங்கவே மாட்டேங்கிறாருங்க. இவர் கையை கட்டி தாங்க வைக்கணும். பாரு பாரு எப்படி தங்க கழுவி வச்சிருக்க சாமி, இப்படி எடுத்து போடாத. இங்கே பாரு, அடி வேணுமா அடி வேணுமா? இதான் சட்டை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆதிரன் குட்டிக்கு வந்து எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் வந்து கொஞ்சம் குருமிளகு, ஒரு 5-6 அரிசி, அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக வெது வெதுப்பான சூட்டில் உச்சந்தலைக்கு, நெஞ்சுக்கு, மூக்குக்கு, தொண்டைக்கு இந்த மாதிரி இடத்துலலாம் தேய்க்கலான்ட்டு. சரி எடுத்துக்கிறேன்ப்பா, வாப்பா. வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே இருந்தால் அந்த கீரையவே பிடிச்சி இழுக்கணுங்கிற, கீழே இறக்கி விட்டாலும் திருப்பி அதையவே எட்டி எடுக்கணுன்ட்டு அழுகுறாரு. புட்டிவாதம் ஜாஸ்திங்க ஆதிக்குட்டிக்கு. ஏதாவது வேணும்னா அதை கண்டிப்பாக அதை செஞ்சே ஆகணும். இல்லைம்மா? ஒன்றும் தெரியாத வராட்ட பார்ப்பீங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிறுகீரையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சத்துக்கள் என்ன இருக்கோ அதை சொல்கிறேன். ஓய் போகலாமா? போகலாம், இரு போகலாம். சிறுகீரையில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, அப்புறம் வைட்டமின் ஏபிசி வந்து 3 இதுவுமே இருக்குது. அப்புறம் இது வந்து சிறுநீரகத்தை வந்து சீராக பயன்படுத்த உதவுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதில் வந்து நார்ச்சத்து நிறைஞ்சிருக்குது. இந்த மாதிரி எனக்கு அப்புறம் பொட்டாசியம், மெக்னீசியம், மாங்கனீஸு இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் அதில் நிறைஞ்சிருக்கு. இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஓய் போகலாம் சாமி, இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இது. இது போக வேறு என்னெல்லாம் அதில் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் குணப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆதிக்குட்டி வச்சுட்டு ஒரு வீடியோ கூட உருப்படி என்னால் எடுக்க முடியல. பாருங்கள், கதவை திறக்கிறத வெளியே கூட்டிகிட்டு போக சொல்லி. இதுக்காக தான் இந்த டோரவே லாக் பண்ணி லாக் பண்ணி உள்ளேயே வச்சுட்டு இருக்கிறது. வெளியே விட்டால் போதும், மண்ணுக்கே தான் ஓடுறது. மண் கம்முன்னு விளையாடுறத பார்த்தா தலையிலெல்லாம் அள்ளி போட்டுக்கிறான். சாயந்தர நாளில் விளையாட விட்டால் தலையில் போட்டுக்கிறான். நைட்டு அப்புறம் தலை அரிக்குதுன்ட்டு அழுகிறது. நான் சாயந்தரம் எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் தலை குளிச்சு விட முடியும்? இப்போ பாருங்க, ஏற்கனவே சளி பிடிச்சிருச்சு. கிளைமேட் சேஞ்ச் ஆனங்காட்டியா என்னன்னு தெரியல. மாமாவுக்கும் சளி பிடிச்சிருக்கு, இவனுக்கும் சளி பிடிச்சிருச்சு. சரி போகலாம்ப்பா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன வீடியோ எடுத்திருக்கேன். ஓகே, நீங்களாம் என்ன சமைச்சிங்க காலையில், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி போகலாம் தங்க. சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.